Gowri tours May half term விடுமுறையில் இருபத்தைந்து தொடக்கம் இருபத்தெட்டு வரை நான்கு நாட்கள் லூர்ட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு நானூற்றி இருபது பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு O two O eight eight three O eight six double one, Gowri tours dot com.
மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை மக்கள் மயப்படுத்த வேண்டும், யாழில் சிவில் அமைப்புகள் கோரிக்கை.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் பதினைந்தாவது ஆண்டை பரவலாக மக்கள் மயப்படுத்த வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி மே பதினெட்டு இனப்படுகொலை வாரத்தை இவ்வாண்டிலிருந்து புதிய பரிணாமத்தில் முன்னெடுக்க வேண்டும் எனவும் யாழில் சிவில் அமைப்புகள் கூடி ஆராய்ந்துள்ளன. யாழ்ப்பாணம் புனித தெரேசா தேவாலயம் ஒன்றில் இடம்பெற்ற சிவில் சமூக அமைப்புகளின் ஊடக சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்காலில் நிகழ்ந்தவையும் இன்று காசாவில் நிகழ்ந்து கொண்டிருப்பவையும் இனிமேலும் எந்த மக்களுக்கும் நிகழக்கூடாது எனவும் சிவில் சமூக அமைப்புகள் வேண்டுகோள் விடுத்துள்ளன. மேலும் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவேந்தலை மீள நிகழாமை நோக்கிய பயணத்தின் தொடக்கமாக மக்கள் அனைவரும் சிந்திக்கும் தளமாக உருவமைப்பு செய்வதற்கு மக்கள் சார்ந்து சிந்தித்து செயற்படும் பல சிவில் சமூக அமைப்புகள் தீர்மானித்துள்ளன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு விரோதமாக மூளைச்சலவை செய்யப்படுவதிலிருந்தும் மக்களுக்கு எதிராக செயற்படும் அரசு, பெருவணிக நிறுவனங்கள், கட்சிகள், அமைப்புகளின் பிரச்சாரங்களில் இருந்தும் தம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை மக்கள் தற்போது உணர்ந்துள்ளனர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பதினைந்தாவது ஆண்டு நினைவேந்தலை பல்வேறு புதிய வழிமுறைகள் ஊடாகவும் மக்கள் மயப்படுத்தி மேற்கொள்வதற்கான முன்மொழிவுகள் கலந்துரையாடப்பட்டு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் நினைவேந்தல் செயற்திட்டங்கள் தொடர்பாகவும் மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் விளக்கமளித்துள்ளனர். மேலும் மக்கள் தமக்கு எவ்வாறான வாழ்க்கை தேவை, அதற்கு எவ்வாறான சமூக பொருளாதார அரசியல் ஏற்பாடுகள் தேவை என்பதை தாமே சிந்தித்து அதற்காக குரல் கொடுத்து செயற்படும் காலம் வந்துவிட்டது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சர்வதேச விசாரணையை முன்னெடுக்குமாறு கத்தோலிக்க திருச்சபை கோரிக்கை.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சர்வதேச விசாரணையை முன்னெடுக்குமாறு கோரி கத்தோலிக்க திருச்சபை ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையை நாடவுள்ளது. பேராயர் கார்டினல் மால்கம் ரஞ்சித் நேற்று ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய செவ்வியில் இந்த விடயத்தினை அறிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று ஐந்து வருடங்கள் கடந்துள்ள போதிலும் தாக்குதல்களின் பின்னணியிலுள்ள சதி மற்றும் அதற்கு மூளையாக செயற்பட்டவர்களை தற்போதைய அரசாங்கமும் முன்னர் இருந்த அரசாங்கமும் வெளிப்படுத்த தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி பெற்றுத் தருவதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ எமக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற தவறியுள்ளார். அதேபோன்று இந்த தாக்குதல் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எழுத்து மூலமாக கடிதம் அனுப்பியுள்ளோம். அதற்கும் எந்தவித பதிலும் கிடைக்கவில்லை. வெளிக்கொணரப்பட்டுள்ள புதிய விடயங்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு பலமுறை கோரினாலும் அரசாங்கம் அதனை கவனத்தில் எடுக்காமை தெளிவாக புலப்படுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீதரன் எம்பி சிபாரிசில் ஐந்து கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கிய ஜனாதிபதி ranil wickremesinghe.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் விசேட பணிப்புரையின் கீழ் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்திக்கு சிவஞானம் ஸ்ரீதரன் சிபாரிசில் ஐந்து கோடி ரூபாய் நிதிகளை ஜனாதிபதி செயலகம் ஒதுக்கியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆறு உறுப்பினர்களுக்கு மூவாயிரத்தி இருநூறு லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான அபிவிருத்தி பணிகளுக்காக பரவலாக்கப்பட்ட முன்மொழிவுகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பரவலாக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் பிராந்திய அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காகவென மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினால் முன்வைக்கப்பட்ட யோசனைகளுக்கு மேலதிகமாக நேரடியாக சமர்ப்பிக்கப்பட்ட அபிவிருத்தி திட்ட முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்காக ஏற்பாடுகளை வெளியிடுமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வாவினால் முன்வைக்கப்பட்ட எண்பத்தி ஐந்து திட்ட முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்காக விடுவிக்கப்பட்ட தொகை ஐந்து கோடி ரூபாவாகும். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ எச் எம் பவுசி சமர்ப்பித்த எண்பத்தி ஒன்பது திட்டங்களுக்கு ஜனாதிபதியினால் விடுவிக்கப்பட்ட தொகை எட்டு கோடி ரூபாவாகும். அனுராதபுரம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இஷாக் ரஹ்மானின் எழுநூற்றி எட்டு திட்டங்களுக்கு பத்து கோடி ரூபாவை விடுவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹ மாவட்ட சபை உறுப்பினர் அஜித் மன்னபெருமாவின் எண்பத்தி ஐந்து திட்டங்களுக்காக விடுவிக்கப்பட்ட தொகை ஐந்து கோடி ரூபாய். ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹ மாவட்ட சபை உறுப்பினர் கலாநிதி கவிந்த ஹேஷான் ஜெயவர்தனாவின் முப்பத்தி நான்கு திட்டங்களுக்கு விடுவிக்கப்பட்ட தொகை ஏழு கோடி ரூபாய்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் காலி மாவட்ட சபை உறுப்பினர் கயந்த கருணாதிலக்கவின் இருபத்தி ஐந்து திட்டங்களுக்கு விடுவிக்கப்பட்ட தொகை ஐந்து கோடி ரூபாய். நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சின் செயலாளரினால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை விதிமுறைகளுக்கு இணங்க இத்திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலையில் அமெரிக்க மற்றும் இலங்கை கடற்படையினர் இணைந்து மேற்கொள்ளும் பயிற்சி.
திருகோணமலையில் அமெரிக்கா மற்றும் இலங்கை கடற்படையினர் இணைந்து கேரட் srilanka இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பயிற்சியினை மேற்கொள்ள உள்ளனர். அமெரிக்க கடற்படை, அமெரிக்க மெரின் கோர்ஸ் மற்றும் இலங்கை கடற்படை என்பன ஒன்றாக இணைந்து இன்று திங்கட்கிழமை இருபத்தி இரண்டாம் திகதி முதல் இருபத்தி ஆறாம் திகதி வரை Cooperation Afloat Readiness and Training Sri Lanka இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் பயிற்சியினை திருகோணமலையில் மேற்கொள்ளவிருக்கின்றன. இலங்கை கடற்படையின் மெரைன் எதிரணிகளுடன் இணைந்து அனைத்து வகையான கடற்படை திறன்கள் தொடர்பாகவும் மேற்கொள்ளப்படும் பயிற்சியானது கடற்படை சொத்துக்களை பாதுகாத்தல் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளல் ஆகிய விடயங்களில் விசேட நிபுணத்துவம் பெற்ற அமெரிக்க மெரைன் கோர்ஸ் இன் படை பிரிவான அமெரிக்க கடற்படை பயங்கரவாத எதிர்ப்பு பாதுகாப்பு குழுவின் நிபுணத்துவத்தை வெளிப்படுத்துவதற்காக அமைந்திருக்கும். சமாதான பேச்சுவார்த்தைகள், முரண்பாடுகளை முகாமை செய்தல் மற்றும் அவற்றை தீர்த்தல் ஆகிய விடயங்களில் பெண்கள் வகிக்கும் மிக முக்கிய பாத்திரங்களை மேம்படுத்துவதற்காக ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறவிருக்கும் பெண்கள் சமாதானம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான கருத்தரங்கையும் கேரட் srilanka பயிற்சி உள்ளடக்கியுள்ளது. ஐந்தாவது முறையாக நடைபெறும் இலங்கை இராணுவத்தைச் சேர்ந்த தமது பங்காளர்களுடன் கிட்டத்தட்ட எழுபது அமெரிக்க அலுவலர்கள் பணிபுரியும் இந்த இருதரப்பு கடல்சார் பயிற்சியானது சுதந்திரமான மற்றும் திறந்த இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை பராமரிப்பதற்காக அமெரிக்காவும் இலங்கையும் கொண்டுள்ள வலுவான பங்காண்மை மற்றும் பொதுவான அர்ப்பணிப்பு ஆகியவற்றை அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. தனது முப்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் இப்பயிற்சி தொடரானது இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் ஏற்படும் பாரம்பரிய மற்றும் பாரம்பரியமற்ற கடல்சார் பாதுகாப்பு சவால்களுக்கு பதிலளிக்கும் வகையில் இணைந்து செயற்படுதல், விளையாட்டு, கலாச்சாரம் மற்றும் தகவல் பரிமாற்றம் ஆகியவற்றின் ஊடக உறவுகளை கட்டியெழுப்புதல் ஆகிய விடயங்களில் அமெரிக்காவிற்கும் மற்றும் அதன் பங்காளர்களாக விளங்கும் கடற்படையினருக்கும் இடையில் நிலவுகின்ற தொழிற்பாட்டு ரீதியிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது.
காணி மறுசீரமைப்பு என கூறி மன்னாரில் பல லட்சம் ரூபாய் லஞ்ச மோசடி.
மன்னார் மாவட்டம் மாந்தை மேற்கு பகுதியில் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவிற்கு சொந்தமான காணியை பெற்றுத் தருவதாக கூறி மாந்தை மேற்கு பகுதியில் பல நபர்களிடம் பல லட்சம் ரூபாய் லஞ்சமாக வழங்கியுள்ளதாக பாதிக்கப்பட்ட மக்கள் போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்துள்ளனர். ஏமாற்று நடவடிக்கையை முன்னெடுக்கும் குறித்த நபர் பள்ளமடுவில் உள்ள மாகாண நீர்ப்பாசன திணைக்களத்தில் வேலை செய்வதாகவும் கூறியுள்ளார். சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் குறித்த நபரிடம் பணம் வழங்கியுள்ளதாகவும், ஆனால் இதுவரை தமக்கு காணி கிடைக்கவில்லை என்பதால் விரக்தியடைந்த பாதிக்கப்பட்ட தரப்பினர் போலீஸ் நிலையத்தில் ஒவ்வொருவராக முறைப்பாடு செய்து வருகின்றனர். இவர் ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தானின் இணைப்பாளர் எனவும் கூறி வருவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர். எனவே காணியோடு சம்பந்தமில்லாத ஒரு அரச ஊழியர் இவ்வாறான காணி முகவராக இருந்து லஞ்சம் பெற்றதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட தரப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இவரால் பெறப்படும் லஞ்ச பணத்தை யாழ்ப்பாணத்தில் உள்ள காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகளிடம் வழங்கியுள்ளதாக பாதிக்கப்பட்ட தரப்பினரிடம் குறித்த நபர் கூறியுள்ளார் என கூறுகின்றனர். காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழு ஏக்கருக்கு முப்பது ஆயிரம் தொடக்கம் ஐம்பதாயிரம் வரை லஞ்சம் பெற்றுக்கொண்டு பலருக்கு மாந்தை மேற்கு பகுதியில் காணி வழங்கியுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இதில் ஒருவர் தான் பத்து லட்சத்திற்கு மேல் லஞ்சம் வழங்கி காணி பெற்றுக் கொண்டதாகவும் தெரிவித்தார். குறித்த நபர் மட்டுமின்றி வேறு முகவர்களும் உள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் தெரிவிக்கின்றனர். ஆகவே இந்த கூட்டு லஞ்சம் பெறும் கும்பலை உடனடியாக கைது செய்து சட்டத்திற்கு முன் நிறுத்துவதுடன் இதற்கு பின்னால் உள்ள அதிகாரிகளையும் வெளிப்படுத்த வேண்டும் என பாதிக்கப்பட்ட தரப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலவும் போர் பதற்றம் விமான பயண பாதைகளை மாற்றுகிறது ஸ்ரீலங்கன் விமான சேவை.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலவும் போர் பதற்றம் காரணமாக முன்னெச்சரிக்கையாக ஸ்ரீலங்கன் விமான சேவை தமது விமான பயண பாதைகளை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இதன்படி ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான நேரங்கள் மாற்றப்பட்டுள்ளதுடன் லண்டன் செல்லும் பயணிகள் குறித்த நேரத்திற்கு முன்னதாக விமான நிலையத்தை வந்தடையுமாறு ஸ்ரீலங்கன் விமான சேவை கோரியுள்ளது. அதற்கமைய விமான பயணம் ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாக ஆரம்பிக்கப்படவுள்ளது. விமான பாதை மாற்றப்படுவதால் ஏற்படும் தாமதங்களால் பயணிகளுக்கு தேவையான வசதிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
வாக்குப்பதிவு சதவீத குளறுபடி, தேர்தல் ஆணையர் விளக்கம்.
தேர்தல் அலுவலர்கள் சிலர் சரியாக வாக்குப்பதிவு விவரங்களை தெரிவிக்காத காரணத்தாலே வாக்குப்பதிவு சதவீத குளறுபடி ஏற்பட்டது என தேர்தல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற முதற்கட்ட தேர்தல் கடந்த வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இருபத்தி ஒரு மாநிலங்களில் நூற்றி இரண்டு தொகுதிகளில் நடைபெற்றது. அதில் தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்று முடிந்தது. இந்த தேர்தலில் வெளியான வாக்குப்பதிவு சதவீத குளறுபடி தற்போது வரையில் பேசுபொருளாக உள்ளது. தமிழகத்தில் காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணிக்கு நிறைவு பெற்றாலும் ஆறு மணிக்குள் வாக்குச்சாவடிக்குள் வந்தவர்களுக்கு டோக்கன் அளிக்கப்பட்டு இரவு எட்டு மணியை கடந்தும் தேர்தல் நடைபெற்றது. இதனால் துல்லியமான வாக்கு சதவீத விவரங்கள் வெளியாகாத சமயத்தில் தமிழக தலைமை தேர்தல் ஆணையாளர் சத்யபிரதா சாஹூ செய்தியாளர்களிடம் தமிழகத்தில் எழுபத்தி இரண்டு தசம் சைபர் ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவானதாக கூறினார். ஆனால் அதனைத் தொடர்ந்து மறுநாள் ஏப்ரல் இருபதாம் திகதி இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்ட தகவலின்படி அறுபத்தி ஒன்பது தசம் நான்கு ஆறு சதவீத வாக்குகளே தமிழகத்தில் பதிவானதாக அறிவித்தது. தேர்தல் ஆணையர் கூறியதற்கும் இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டதற்கும் இரண்டு தசம் ஆறு மூன்று சதவீத வித்தியாசம் இருப்பது தெரியவந்தது. இதுகுறித்து இன்று தமிழக தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாஹூ கூறுகையில், வாக்குப்பதிவு சமயத்தில் மாவட்ட தேர்தல் அலுவலர் தேர்தல் ஆணைய செயலியில் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் வாக்குப்பதிவு சதவீதத்தை பதிவிட வேண்டும். ஆனால் சில தேர்தல் அலுவலர்கள் முறையாக வாக்குப்பதிவு சதவீதத்தை பதிவிடவில்லை. இது அதிகாரப்பூர்வ உத்தரவு இல்லை என்பதால் சிலர் இதனை பின்பற்றவில்லை. அந்த தகவலின்படி வாக்கு சதவீதம் கூறப்பட்டதால் சிறிய வேறுபாடு எழுந்துள்ளது. இறுதியாக மாவட்ட தேர்தல் அலுவலர் கையெழுத்திட்டு வரும் வாக்குப்பதிவு சதவீதமே உறுதியான வாக்குப்பதிவு சதவீதமாகும். அதன்படி தமிழகத்தில் அறுபத்தி ஒன்பது தசம் நான்கு ஆறு சதவீத வாக்குப்பதிவு என அறிவிக்கப்பட்டுள்ளன என்று தமிழக தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் சர்ச்சைக்குரிய கருத்து, பல்வேறு தரப்பினர் கண்டனம்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் சர்ச்சைக்குரிய கருத்துக்கு பல்வேறு தரப்பினரும் கண்டனம் வெளியிட்டுள்ளனர். ராஜஸ்தான் பன்ஸ்வாராவில் பிரதமர் மோடி உரையாற்றிய போது, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் மக்களிடம் உள்ள தங்கம் மற்றும் சொத்துக்கள் எல்லாவற்றையும் பறித்து ஊடுருவல்காரர்களுக்கு கொடுத்துவிடும் என தெரிவித்திருந்தார். மேலும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொருவரதும் சொத்துக்கள் கணக்கிடப்படும் என்று அந்த கட்சியின் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
காங்கிரஸ் கட்சி சார்பில் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் என்ன சொன்னார்? நாட்டின் சொத்துக்களில் முஸ்லிம்களுக்கே முன்னுரிமை என்றார். அவ்வாறெனில் யாருடைய சொத்துக்களை பறித்து யாரிடம் தருவீர்கள்? சொத்துக்கள் ஊடுருவல்காரர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் என்பதே அதன் பொருள் என கூறியுள்ளார். இந்நிலையில் இந்திய பிரதமரின் இவ்வாறான கருத்து தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. மோடியின் கருத்துக்கு கண்டனம் வெளியிட்டுள்ள அமைச்சர் ராகுல் காந்தி, முதற்கட்ட வாக்குப்பதிவின் ஏமாற்றத்தால் தோல்வி பயத்தில் மக்களை திசை திருப்பும் செயற்பாடுகளில் பிரதமர் மோடி ஈடுபட்டுள்ளார். காங்கிரசின் புரட்சிகர தேர்தல் அறிக்கைக்கு மக்கள் மத்தியில் பேராதரவு கிடைத்து வருகின்றது என தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இது தொடர்பில் தமிழக அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் தேர்தல் ஆணையத்திற்கு இரங்கல் என தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதேவேளை இவ்வாறு ஒரு நாட்டின் பிரதமர் கருத்து வெளியிடுவது இந்திய நாட்டையே உலக அரங்கில் தலைகுனிய வைத்துள்ளது என மனிதநேய மக்கள் கட்சியின் ஜவாஹிருல்லா கண்டனம் தெரிவித்துள்ளார். தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு அமைய மத வெறுப்பு பிரச்சாரங்கள் தடை செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் ஒருவராக இருந்து இவர் தேர்தல் நடத்தை விதிமுறைகளையும் பின்பற்றவில்லை என தெரிவித்துள்ளார். இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் இடம்பெற்று வரும் நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தற்போது எழுந்துள்ள இந்த எதிர்ப்பு பாஜகவை தோல்விக்கு இட்டுச் செல்லுமா என சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பதவியை ராஜினாமா செய்தார் இஸ்ரேலின் இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவர்.
அக்டோபர் ஏழாம் திகதி ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலுக்குள் நுழைந்து மேற்கொண்ட தாக்குதல் தொடர்பில் இஸ்ரேலின் ராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். ஹமாஸ் தாக்குதல் மேற்கொள்ள உள்ளதை கண்டுபிடிக்க தவறியமை உட்பட தவறுகளுக்கு பொறுப்பேற்று தனது பதவியை ராஜினாமா செய்வதாக இஸ்ரேலின் ராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவர் மேஜர் ஜெனரல் அஹாரோன் ஹலீவா தெரிவித்துள்ளார். எங்களுக்கு வழங்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றும் அளவிற்கு எங்களின் புலனாய்வு பிரிவு செயற்படவில்லை என்பதை தனது ராஜினாமா கடிதத்தில் அவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். அக்டோபர் ஏழாம் திகதி சம்பவத்திற்கு பொறுப்பேற்று பதவி விலகிய இஸ்ரேலின் முதலாவது உயர் அதிகாரி இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய ராணுவமும் புலனாய்வு பிரிவினரும் பல முன்னெச்சரிக்கைகளை தவறவிட்டனர் என தெரிவிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
மாலைதீவில் நாடாளுமன்ற தேர்தல், சீன ஆதரவாளர் முகமது மூயீஸின் கட்சி அமோக வெற்றி.
மாலைதீவில் இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அந்நாட்டு ஜனாதிபதி முகமது முயிஸின் கட்சி அமோக வெற்றி பெற்றுள்ளது.
மாலைதீவில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தொன்னூற்றி மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளில் மொத்தம் முன்னூற்றி அறுபத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். வாக்கெடுப்பின் முடிவுகளில் அறுபத்தி ஆறு இடங்களை முகமது முயேசின் கட்சி வென்றுள்ளது. அதாவது மக்கள் தேசிய காங்கிரஸ் மூன்றில் இரண்டு பங்கிற்கு மேல் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டியுள்ளது. இந்நிலையில் மே மாதத்தில் புதிய சட்டசபை செயல்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சீன ஆதரவாளர் என கூறப்படும் தற்போதைய மாலைதீவு ஜனாதிபதியான முகமது முயிஸ் இந்தியாவுடன் சுமூகமான உறவை கொண்டிராதவர். தான் கட்சிக்கு வந்தால் மாலைதீவிலிருந்து இந்திய ராணுவ வீரர்களை விரட்டியடிப்பேன் என தேர்தல் பிரச்சாரங்களிலும் அவர் கூறியிருக்கின்றார். இந்தியாவுடனான உறவில் விரிசல்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் இந்த தேர்தல் அவரது செல்வாக்கை நிரூபிப்பதற்கான தேர்தலாக பார்க்கப்பட்டது. இந்நிலையில் முயிஸின் இந்த வெற்றி சீன ஆதரவு செயற்பாடுகளை அதிகரிக்க மேலும் வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தேர்தலுக்கு முன்னர் மக்கள் தேசிய காங்கிரஸ் கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் எட்டு அமைச்சர்கள் மாத்திரமே இருந்தமையால் மாலைதீவு ஜனாதிபதிக்கு சட்டங்களை நிறைவேற்றுவதில் சிக்கல் ஏற்பட்டது. தற்போது நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை வாக்குகள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் மாலைதீவு ஜனாதிபதிக்கு சட்டங்களை நிறைவேற்றுவது இலகுவாக இருக்கும் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளனர். முகமது முயேசின் இந்த வெற்றி சீனாவுக்கான வெற்றியாக அமைவதுடன் இந்தியாவின் தோல்வி என்றும் கூட கூறப்படுகின்றது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
கௌரி டூவர்ஸ் மே ஆஃப் டேர்ம் விடுமுறையில் இருபத்தைந்து தொடக்கம் இருபத்தெட்டு வரை நான்கு நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு நானூற்றி இருபது பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு O two O eight eight three O eight six double one, Gowri tours dot com.